வணக்கம் வாசகர்களே, என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை நம் காதல் நாணலன்றோ. கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். நாணல் மூன்று. நடைப்பிணத்தை விடவும் மோசமாய் படுத்து கிடந்த ஆதி வருணேஸ்வரனின் அலைபேசி ஒலித்தது. அதை கேட்டும் கேளாமல் படுத்திருந்தவன் தன்னவளின் அழைப்பாக இருக்குமோ என்று தோன்றிய அடுத்த நொடி அடித்து பிடித்து எழுந்து பார்த்தான். அடடா, இந்த காதலர்களுக்குள்தான் எப்படியான ஒற்றுமை! அழைத்திருப்பது அக்னி என்று தெரியவும் சிறு தயக்கத்திற்கு பின் அழைப்பை ஏற்றான். ஆதி என்று பரிவாய் அக்னியின் குரல் ஒலித்த நொடி ஆதி நூறாய் நொறுங்கி போனான் என்றுதான் கூற வேண்டும். அக்னி பொற்றாமரையாள் மேல் கொண்டுள்ள அளவிட இயலாத கரைக்கான பாசம் எத்தகையது என்பது ஆதி அறிந்திடாததா? இருப்பினும் கூட ஆதியின் பக்கமும் ஏதோ நியாயம் இருக்கும் என்ற நம்பிக்கையில்தானே இத்தனை பரிவாய் அழைக்கின்றான். நிச்சயம் அவனுக்கு தற்போதுதான் விடயம் தெரிந்திருக்கும். தான் அவன் தெய்வ சீமாட்டியை அடித்து தள்ளியது முதற்கொண்டு தெரிந்திருக்கும். அது அவன் இதயத்தை தணலில் காய்ச்சி எடுத்த தங்க ஊசிகள் கொண்டு துளைத்திடும் வலியை கொடுத்திருக்கும். இருப்பினும் தனக்காக பேச அழைத்திருக்கின்றான். என்ன தவம் செய்திடேன் இவனை பெற என்று உருகிய ஆதி பத்து நாட்களாய் தொண்டையில் புதைந்து சமாதி கட்டி வைத்திருந்த கேவலை வெடித்து வெளியே துரத்தினான். ஆதி, டே ஆதி என்று பதறிய அக்னி இங்கேயும் காணொலி அழைப்புக்கு மாறினான். அவன் தங்கையின் முகத்திற்கு சளைக்காத சோகத்துடன் இருந்தது ஆதியின் முகம். ஆதி என்று கண்ணீரோடு அக்னி அழைக்க, மச்சான் என்றான் கதறலாய். டேய், இங்க நான் பாருடே முதல்ல, என்னது இது சின்ன புள்ள கணக்கா, முதல்ல என்னைய பாரு என்று அக்னி கூற மெல்ல நிமிர்ந்து அவனை பார்த்தான். ம், கண்ண தொட என்று அக்னி கூற மெல்ல தன் சட்டையில் முகத்தை தேய்த்து கொண்டான். என்னாகி போச்சுன்னு இப்ப இம்புட்டு அழுக என்று அக்னி வினவ, ஏன் உன் கூட்டாளிங்க யாரும் சொல்லலையாக்கும் என்றான். என்றா வம்பு பண்றியாக்கும், விவரத்தை சொல்லு என்று அக்னி கூற, உங்க அண்ணன் என் பொண்டாட்டிய ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு, நான் வீட்டோட மாப்பிள்ளையா வந்தாதான் என் பொண்டாட்டி கூட இருக்க முடியுமா என்றான். சரிடே, நீ போய் நின்னு எங்க அம்மைய கூப்பிட்டா அது உன் கூடவே வந்து கூடாதா என்று அக்னி பரிவாய் வினவ, சரசரவென கண்ணீர் உகுத்தவனின் உடல் குலுங்கியது. என்னடே என்று புரியாத அக்னி வினவ, அதுக்கு நான் கூப்பிடணுமே மச்சான் என்றான். ஏண்டே என்ன செய்தி? நீ கூப்பிட்டா அது வாராது இருக்குமாடா? உன் மேல உசுரையே வச்சிருக்கடே எங்க அம்மா, என் வீட்டு மகாராணிடே அது, அத கை நீட்டி அடிச்சுப்புட்டியடே, மனசெல்லாம் வெதும்புது என்று அக்னி சற்றே காட்டமாகவும் வருத்தமாகவும் கூற மேலும் கண்ணீர் வடித்தான் ஆதி. கண்ணீரை கண்டு தன்னை தேற்றிய அக்னி, என்னடே ஆச்சுது என்று வினவ, முடியல மச்சான், முடியல. என்னால அவளை வான்னு கூப்பிட முடியல. மனசு கடந்து தவிக்குது. அவ இல்லாத வீடே சூனியமா இருக்குது என்றவன் தன் நெஞ்சை நீவியபடி, இங்கன ரொம்ப ஆழமா பதிஞ்சு புட்டான் மச்சான், அதான் வலியும் அதிகமா இருக்கு என்றான். ஏதோ சொல்லிக்கொள்ள முடியாத ஒன்று, அது இருவருக்குமான தனிப்பட்ட விடயம் என்பது தங்கை மற்றும் தங்கையின் கணவன் பூடகமாய் பேசுவதிலேயே அக்னிக்கு புரிந்தது. தன் குரலை செருமிக் கொண்டவன், ஆதி, நீ அவ மேல எம்புட்டு காதல் வச்சிருக்கனோ எனக்கு தெரியும். எங்க அம்மா உன் மேல எம்புட்டு உசுர வச்சிருக்கனோ எனக்கு தெரியும். ஏதோ உங்களுக்குள்ள நெருஞ்சியா குத்துதுன்னு புரியுது. காலம் அம்புட்டியும் ஆத்தும்டே, மனச தேத்திக்கிடு. மனச தெளிய வைக்கிற சோழிய பாரு மொத. அது தெளிஞ்சா தெளிவா யோசிப்பீக. அண்ணனுங்களையெல்லாம் கணக்குல எடுத்துக்காதீங்கடே. நீங்க ரெண்டேரும் ஒன்னாகி புட்டா அவங்க என்ன, அந்த தாயை மீனாட்சியால கூட தடுக்க முடியாது. எங்க அம்மா சொல்லுக்கு அந்த வீட்டு துரும்பு கூட கட்டுப்படும். எங்க அண்ணனுங்க எம்மாத்திரம் என்று கூற கண்ணீரை துடைத்தபடி தலையசைத்தான். சில நிமிட மௌனத்திற்கு பின், எப்படி இருக்கா என்று ஆதி வினவ, உன்னைய போலவே இருக்கா என்று ஆயிரம் கோடி வலிகளை உள்ளடக்கிய குரலில் கூறினான். வலிதானே, இருவருக்குமே வலிதானே. மீண்டும் ஆதியின் கண்கள் உடைப்பெடுக்க, போதும் டே, எங்க வைகை ஆத்துல கூட இம்புட்டு தண்ணி இருக்காது. புருஷனும் பொஞ்சாதியும் ஆறா ஊத்துறீக என்று அக்னி கூறினான். அப்பப்பா அவட்ட பேசு மச்சான் என்று ஆதி கூற, ஏன் நீங்க பேசுறது தானே என்றான் அக்னி. என்று ஆதி அவனை ஆயாசமாய் பார்க்க, சரிடே பேசுறேன் என்றான். ம் என்று ஆதி கூற மீண்டும் சில நிமிடங்கள் மௌனம் நீடித்தது. போய் குளிச்சு போட்டு சாப்பிடுடே, ஆளே ஓஞ்சு போய் கிடக்க என்று அக்னி கூற நெஞ்சை நீவி கொண்டவன், உங்க அம்மா இல்லாம தேற முடியாது மச்சான். மனசுல இந்த பாரத்தை வச்சுக்கிட்டு உங்க அம்மா கூடவோ இருந்துகிட முடியாது என்றான். அக்னிக்கு கண்கள் கலங்கியது. என்ன மாதிரியான காதல் இவர்களுடையது என்று மீண்டும் மீண்டுமாய் வியந்தும் வருந்தியும் கண்ணீர் வடித்தான். அவளின்றியும் அவனில்லை, அவளுடனும் இருக்க இயலவில்லை. காலம்தான் மருந்திட வேண்டும் என்று நினைத்தபடி பெருமூச்சு விட்டவன், பாத்துக்கோடே என்று விட்டு அழைப்பை துண்டிக்க அடுத்த பத்தாவது நிமிடம், அவர்கிட்ட பேசினியா அண்ண, எப்படி இருக்காக என்று பொற்றாமரையாளிடமிருந்து குறுஞ்செய்தி வரப்பெற்றான். ரெண்டு பேரும் பேசிக்கிட மாட்டாங்க, நான் மட்டும் தூது போய் பதில் சொல்லணும் என்று முணுமுணுத்த போதும் கூட, உன்னைய போலவே கிடக்கான் என்று ஆதிக்கு கூறிய பதிலேயே இங்கும் கொடுத்தான். கண்ணை முட்டிய கண்ணீரை கண்கள் மூடி உள்தள்ளியவள், அப்பப்ப பேசுனா அவர்கிட்ட என்று கூற, உம் என்று பதில் அனுப்பியவன், சாப்பிட்டு படுத்து எழுத்தாயி, ஆளே ஓஞ்சு கிடக்குத என்றான். அவன் எதிர்பார்த்தபடியே, உன் மச்சான் இல்லாம தேற முடியாதுன்னு என்றவள் அடுத்த நொடியே, அவரோடவும் இருக்க முடியதில்ல என்று அனுப்பினாள். இதுல எல்லாம் ஒன்னாதான் இருக்கீங்கத்தா என்று முனகியவன், போய் சாப்பிடுடே என்று அனுப்பிவிட்டு கரம் கூப்பி, ஆத்தா மீனாட்சி, இதுங்க சண்டைய தீத்து வைத்தா என்று வேண்டிக் கொண்டான்.
அங்கு இருவேறு இடங்களில் அமர்ந்து கொண்டு புலனத்தில் தாங்கள் ஒன்று போல் வைத்திருக்கும் சுயவிவர படத்தை பார்த்து கொண்டிருந்தனர் பொற்றாமரையாள் மற்றும் ஆதி வருணேஸ்வரன். இருவரும் கண்களில் கரை புரண்டு ஓடும் காதலோடு ஒருவர் கரம் மற்றவர் கோர்த்து சிரித்த முகமாய் பின்னே விரிந்திருக்கும் மாலை நேர கதிர்மின்னும் கடலை திரும்பி பார்த்தபடி அமர்ந்திருக்கும் புகைப்படம் அது. அதை பார்த்த இருவருக்குமே வலிக்க வலிக்க அவர்களது கடந்த காலத்தின் நினைவுகள் பயணமானது. அது பொற்றாமரையாளின் பதினெட்டாம் பிராய பிறந்த நாள். தங்கைக்கு ஊரில் உள்ள அத்துணை துணி கடைகளையும் அலசி மதுரை மீனாட்சிக்கே தெரிவு செய்வதைப் போல் பார்த்து பார்த்து தெரிவு செய்த பட்டுப்பாவாடை தாவணியை வாங்கி வந்திருந்தார் மூத்தவர் அதிவீர பாண்டியர். அண்ணன் கொடுத்த உடையில் தேவியாய் மினுமினுத்த தங்கையின் நிறத்துக்கு போட்டியாய் ரூபி கற்கள் பதித்த ஆபரணங்களை வாங்கி பூட்டினார் இரண்டாம் அவர் ரணதீர மாயோன். என்றும் சிரித்த முகமாய் மிளிரும் தங்கள் செல்வ சீமாட்டிக்கு அவளது சிரிப்பொலியை ஒத்த சலசலக்கும் வெள்ளி கொலுசுகளை பரிசளித்தார் மூன்றாம் அவர் சிம்மவரதன். பதினெட்டாம் பிராயத்தை அடைந்த தங்கள் தெய்வ அம்மை அடுத்து கல்லூரிக்கு கொண்டு செல்ல ஏதுவான பை, எழுதுவதற்கு தேவையான பொருட்கள், தண்ணீர் போத்தல், காலணிகள், பூட்ஸ், மெல்லிய கழுத்து சங்கிலி, காதை கட்டியணைத்த தோடுகள் என பலதும் வாங்கியிருந்தார் நான்காம் அவர் தீஞ்சுடரோன். அனைவர் கொடுத்ததையும் இன்முகத்துடன் ஏற்ற தங்க விக்கிரகம் அவள் தனது ஐந்தாம் அண்ணனிடம் வந்து கைகளை நீட்டினாள் ஆர்வத்துடன். அவள் இரண்டு கரங்களையும் பற்றியவன் ஒரு தாளை தனது சட்டை பையிலிருந்து எடுத்து வைக்க புரியாத புன்னகையோடு அவனை பார்த்தவள் அதை பிரித்து பார்த்து இன்பமாய் அதிர்ந்தாள். அண்ண என்று அவள் குரல் கமற அழைத்தபடி பின்னே நின்றிருக்கும் மூத்தோர்களை நோக்க தன் தங்கையின் தோள்களை பின்னிருந்து பற்றியபடி எல்லாரையும் சம்மதிக்க வச்சாச்சுதா என்று அக்னி கூறினான். அவள் கையில் இருப்பது அவள் ஆசையாசையாய் கேட்கும் அவளது மூத்த நான்கு அண்ணன்களால் முதல் முறை நிராகரிக்கப்பட்ட ஒன்று. சென்னையில் பெரும் பல்கலைக்கழகத்தில் தனக்கு ஆடை மற்றும் ஆபரண கலையில் பட்டம் பயில்வதற்கான அனுமதி சீட்டு. தங்கையை தங்கத்தட்டில் தாங்கும் அண்ணன்மார்கள் அவளை படிக்க வைப்பதற்கு தடை விதிக்கவெல்லாம் இல்லை. ஆனால் தங்கள் கண் பார்வையிலேயே அவள் இருந்திட நினைத்தனர். மதுரையிலேயே அவளை படிக்க வைத்திடதான் அவர்கள் முடிவாகி இருந்தனர். ஆனால் அவள் காத தூரம் தொலைவில் இருக்கும் மதராசப்பட்டினத்தில்தான் படிக்கப் போவதாய் கூறியதும் கொதித்து விட்டனர். தங்கள் செல்ல சீமாட்டியிடம் அதிர்ந்து பேசி பழகிராத அண்ணன்மார்கள் அழுதேதான் பேசினர். உன்னைய அம்புட்டு தொலைவுல விட்டு போட்டு இங்கன ஒரு வா சோறு இறங்குமா தாயி என்று தீஞ்சுடரோன் கலங்கி போக பாவை வெதும்பி நின்றாள். எங்க அம்மா நீ இல்லாத வீட்டை நினைச்சுதான் பாத்துட முடியுமா இந்த அண்ணனுங்களால? என்னவோ படி, எம்புட்டு வேணா செலவிடுறோம், ஆனா மருதையிலே படிடா கண்ணம்மா என்று சிம்மவரதன் கரைந்திட அவள் உறைந்துதான் போனாள். அண்ணன்களின் அலாதியான அன்பில் வளர்ந்து வந்தவள் அதே அன்பினை குளிர்காயும் கருவியாய் என்றும் தான் பயன்படுத்திவிடக் கூடாது என்பதில் திண்ணமாய் இருந்தாள். அனைவரது செல்லத்திலும் கால் நோகாமல் வளர்ந்துவிட்டோம். காலம் எத்தகைய சூழலை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்ளும் துணிவை பெற வேண்டுமெனில் அண்ணன்களின் துணையற்று கூண்டு கிளி வாசம் துறந்து உலகை காண வேண்டும் என்ற அவசியம் புரிந்தவளாயிருந்தாள். நான்கு வருட படிப்பினில் படிப்பை மட்டுமல்லாது வாழ்க்கையையும் மனிதர்களையும் படிக்க வேண்டிய பலதரப்பட்ட மக்கள் வசிக்கும் சிங்கார சென்னையில் படிக்க முடிவானாள். அண்ணன்கள் நால்வரும் அழுது அரற்றியதில் தன் எண்ணங்களை மூடி புதைக்க முடியாது தவித்தவள் தஞ்சம் புகுந்தது ஐந்தாம் அண்ணனிடமே. அவள் மீதான அலாதியான பாசம் ஐவரிடமுமே சரிசமமாய் உண்டு. ஆனால் பாசத்துடன் சேர்த்து பகுத்தறிவு, நடைமுறை, யதார்த்தமான மற்றும் இன்றைய காலநிலையின் எண்ணங்களுடன் இருப்பது அக்னிவேந்தன் மட்டுமே. ஆகவேதான் அவனிடம் சென்று தனது நியாயமான ஆசைகளை முன்வைத்தாள். தங்கைக்கு தோள் நின்ற அந்த தமையனும் அண்ணன்களிடம் மன்றாடி அவளது ஆசை கனவை அவள் கரம் சேர்த்தான். என் தாயி வார வாரம் பார்க்க வந்து புடணும் ஆமா என்று அதிவீரர் கூற அவரை கட்டி அணைத்தவள், உங்களை பார்க்காம இருப்பேனுங்களாண்ணா என்றாள். ம் என்று அர்ச்சனா தேவியும் அம்பிகா தேவியும் குரலை செரும, மதினி என்ற கூவலோடு அவர்களை அணைத்து கொண்டாள். எங்க அம்மா சிங்காரி முகமே மின்னுது என்று அம்பிகா கன்னம் வழித்து திருஷ்டி எடுக்க, எல்லாம் நீங்க இடிச்சு கொடுத்த நலங்கு மாவாலதான் என்றபடி அவர் இடையோடு இடித்து காட்டினாள். அதில் சிரித்தபடி அவள் கன்னம் தட்டிய அர்ச்சனா தேவி, பார்த்து சூதானமா இருந்துக்கிடணும் ஆத்தா, நீ இந்த வீட்டோட கொலசாமி என்று கூற, கண்டிப்பா மதினி என்றாள். கை நிறைய பலகாரங்களுடன் வந்த விஜயலட்சுமி மற்றும் தடாதகை நாச்சியார் தங்கள் கை ரசனைகளை அவள் வாய் சேர்க்க, பா எங்க விஜி மதினியோட பால் பாயாசத்தையும் நாச்சி மதினியோட பாதுஷாவையும் அடிச்சுக்கிட இந்த மருதையிலேயே ஆரும் இல்ல என்று சிலாகித்து கூறினாள். என் தாயி உன் பாராட்டாலதான் எங்க பண்டமே சுவைக்குது என்று விஜியும், நீ ருசிச்சு உங்கிறதுதான் தாயி இம்புட்டு ரசிச்சு செய்ய வைக்குது என்று நாச்சியாரும் கூற, மதினினா மதினிதான் என இருவரையும் அணைத்து ஆர்ப்பரித்தாள். அவ்வீட்டு இளையவர்களின் ஆர்ப்பாட்டம் துவங்கிட அதில் இன்பமாய் திளைத்தவள் அடுத்து வந்த சனிக்கிழமை இரவு புறப்பட்டு பெரும் பட்டாளத்துடன் சிங்கார சென்னையை வந்து சேர்ந்தாள். கல்லூரியிலேயே வசதிகளை ஆராய்ந்து அவளை அறையில் சேர்ப்பித்த மொத்த குடும்பமும் கண்ணீர் மல்க நின்றனர். கண்களில் உயிரை தேக்கி நிறுத்தியவள் அண்ணன்களையும் அண்ணிமார்களையும் இளையோர் மற்றும் சிறார்களையும் தேற்றி அனுப்பி வைக்க அவளுடன் அறையை பகிர்ந்து கொள்ளும் பெண்கள் அதிர்ந்துதான் போயினர். உறவினர்கள் சென்றதும் தன்னை மீட்டு கொண்டவள், ஹாய், நான் பொற்றாமரையாள், ஃபேஷன் டிசைனிங் ஃபர்ஸ்ட் இயர், நீங்க என்று வினவ, ஹாய், நான் Kavitha, same fashion designing first year என்றாள் கவிதா. வாவ் என்றவள் அதே புன்னகையுடன் ஃப்ரெண்ட்ஸ் என்று கரம் நீட்ட, அப்போதே அங்கு ஒரு அற்புதமான நட்பு உருவானது. மேலும் அங்குள்ள மற்ற துறையை சேர்ந்த ராதிகா மற்றும் மதுஷாவுடனும் அறிமுகமானவள் முதல் நாள் கல்லூரி செல்ல உள்ள பல வண்ண வண்ண கனவுகளுடன் உறங்கி போனாள். நான்கு ஆண்டு காலம் அவளுக்கு தர உள்ள அழகிய பொக்கிஷம் பற்றிய கற்பனை கனவுகள் கூட இல்லாமல்.